இந்த நிலைமை தான் இந்தியாவுக்கு வரும் கூட்டணிக்கு இப்போ எப்படி வந்திருக்கோ இதே நிலமை இந்தியாவுக்கு வரும் பாரதிய ஜனதா தொடர்ந்து ஆண்டுச்சுனா இதே நிலமை இந்தியாவுக்கு வந்துருக்கும் தடவை வெளியேறாங்கள்ல அந்த நிலமையே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி உருவாக்கும் துண்டு துண்டாக இந்தியாவை சிதைக்கும் நீங்கள் எழுதி வைங்க தூத்துக்குடியில் இந்த சத்யா விடுதியில் ஒரு அரங்கத்திலிருந்து சீமானு ஒருத்தன் சொன்னால் அப்படின்னு நான் சொல்லலை எங்கள் முன்னோர்களே சொல்லிவிட்டேன் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் வாழுகிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறார் சொல்லிருக்காருல்ல அதை நோக்கி தானே வேலை செய்யற நாட்டின் பிரிவினை தூண்டுறது சாதாரண மக்கள் நம்மளா நம்மளை பிரிவினைவாதிம்பாங்க வாதிப்பாங்க ஆனால் பிரிவினை தூண்டுறது யார் இந்தியா கூட்டணி வந்து தொடக்கத்திலே தெரியும் அது நிலைத்த அது அது ஒரு நோக்கத்தில் குவிக்க முடியாது இவங்களால் ஏன்னா இப்போ நீங்கள் எதார்த்தத்தை பாருங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி வாக்கு செலுத்திப்பாங்க கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸுக்கு செலுத்துமா காங்கிரஸ் கம்யூனிஸ்டுக்கு செலுத்துமா போன தடவை ஐயா பினராயி விஜயன் சொன்னது உங்களுக்கு நினைவில் இருக்கும்னு நினைக்கிறீங்க என்னையை தோக்கடிக்க காங்கிரஸ்காரர்கள் பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினீர்களா இல்லையான்னு அவர் கேட்டதுக்கு பதில் இருந்ததா இல்லை மேற்கு வங்கத்தில் அம்மா மம்தாவை தோக்கடிக்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினாங்களா இல்லையா அது அவங்க கேட்டதுங்க அப்போ அங்கே காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் அம்மாவை தோக்கடிக்க தான் முயற்சி பண்ணுவோம் கெஜ்ரிவாலா பஞ்சாபில் தோக்கடிக்க காங்கிரஸ் போராடுமா இல்லையா டெல்லியில் கெஜ்ரிவாலாக தோக்கடிக்க காங்கிரஸ் போராடுமா இல்லையா டெல்லியில் எதிரி இந்தியாவில் கூட்டணி வங்கத்துல எதிரி இந்தியாவில் கூட்டணி கேரளாவில் எதிரி இந்தியாவில் கூட்டணி இந்தியான்னு ஒன்று தனியாக இருக்கு அப்போ இது எவ்வளோ வேடிக்கையான ஒரு ஒருங்கிணைவுன்னு பாருங்கள் அதனால் அது தொடக்கத்தில் தெரியும் நான் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்குமா அந்த கூட்டணி ஆரம்பிக்கும் போது நான் கொடுத்த பேச்சு இருக்குது அதையேதான் திருப்பி இப்ப பேசுறேன் அப்பவே தெரியும் இது சரியா வராது பிஜேபி கூட்டணியில் ஒத்த கருத்துள்ளவர்கள் இணைகிறார்கள் அந்த இந்துத்துவ கோட்பாடு அந்த கருத்தியலோட ஒத்துப்போனவர்கள் இணைகிறார்கள் ஆனால் காங்கிரஸ் இந்த இந்தியா கூட்டணியில் அப்படி இல்லை ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் கொள்கை முரண் இருக்கிற கட்சிகள்லாம் சேரும்போது இப்போ அம்மா மம்தா இந்தியா கூட்டணிக்கு வலிமை சேர்க்கணும்னா அவங்க அந்த இடத்துல அதிகப்படியாக அடிச்சு வரணும் கம்யூனிஸ்ட் இந்தியா கூட்டணிக்கு வலிமை வரணும்னா கேரளாவில் கம்யூனிஸ்ட் அல்லது காங்கிரஸ் அடிச்சு வெளியில் அதிகப்படியாக எடுத்து வந்து வரணும் அதுக்கு வாய்ப்பு மும் பஞ்சாப்லையும் டெல்லிலையும் கெஜ்ரிவால் அதிகமா ஜெயிச்சு வந்தாதான் இந்திய கூட்டணி வலிமை பெறும் ஆனா நீங்க அவரை ஜெயிக்க விடாம தோகடிக்கு போராடும் போது எப்படி நீங்க இப்படி பாருங்க சிதம்பரத்தில் எங்க அண்ணன் நின்னாங்கல்ல திருமான் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வென்றாங்கன்னு நினைக்கிறீங்க மூவாயிரம் வாக்கு இல்லை மூவாயிரம் மூவாயிரத்தி தொண்ணூறு ஐயாயிரமே வச்சுக்கிடுவோம் அவ்வளோ பெரிய தலைவர் ஐயாயிரம் வாக்கில் தான் வெல்ல முடியுதுன்னா அது அதுவரை விடுதலை சிறுத்தைகள் வலிமை மட்டும் தான் அங்கே சொல்ல முடியாது திமுக இருக்குது காங்கிரஸ் இருக்குது கம்யூனிஸ்டுகள் இருக்கு இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கு மதிமுக இருக்குது நல்லா கொஞ்சிக்கிறேங்க இத்தனை கட்சிகள்லேருந்தே எங்கள் அண்ணன் மூவாயிரம் நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெல்ல முடியுது அப்படின்னா ஒருங்கிணைவு இல்லை பார்த்தீங்களா அவருக்கு திமுக வேலை செய்யலைங்க நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டு வைக்கிறேன் அவருக்கு வெள்ளை வேலை செஞ்சு தான் நாற்பது ஐம்பதாயிரம் வாக்கு வென்றுப்பாரு வேலை செய்யலை அப்போ அந்த மாதிரி தான் இங்கே இருக்குமே ஒழியா இது போய் பேசி என்ன இருக்குது சொல்லுங்க அவ்வளோ பெரிய தலைவரே நீங்கள் கண்டுக்கல அப்புறம் இது இந்த கூட்டணி எப்படி இருக்கும் நான் என்ன சொல்றது சொல்லுங்க சொல்லுங்க அது வெறும் விடுதலை சிறுத்தைகள் வாக்கு அவர் வென்றதாக அவங்களா போராடி வென்றது நீங்கள் என்ன நீங்கள் என்ன சிவன் கோயிலா இல்லை இது இப்போ திருவள்ளுவர் கோயிலா இல்லை யார் நீங்கள் அவங்கள வந்து நான் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நிதி ஒதுக்குறது சொல்லுங்கள் சொல்லுங்கள் இல்லை ராமருக்கு கோயிலா நீங்கள்லாம் நீங்கள் யார் நீங்கள் எல்லாம் எதுக்கு நாங்கள் வந்து பார்க்கணும் எல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்கணும் என்னடா தம்பி எப்போ இந்த மக்களுக்கு அறிவு வரப்போது தெளிவு வரப்போகுது சொல்லுங்க சதுரங்க விளையாட்டு போட்டிக்கு தொடங்கி வைக்க வர முடியுது கேலோ இந்தியாவுக்கு தொடங்கி வைக்க வர முடியுது கோயில் கோயிலாக போக முடியுது சொல்லுங்க சாமியை தரிசிக்கிறத விட கடவுளை தரிசிக்கிறவர் ஒரு ஏழையை தரிசிச்சு அவனை பார்த்து அவனுக்கு என்ன தேவைங்கிற அந்த தேவையை நிறைவேற்றி வைக்கிறத விட இறை சேவை ஒன்று இருக்க முடியுமா திருப்பணி ஒன்று இருக்க முடியுமா அதை விட ஒரு வழிபாடு இருக்க முடியுமா எங்களை தான் அவர் மனுஷனாகவே மதிக்கலையே நீங்கள் என்ன போய் பேசிக்கிறீங்க இவங்க குளிர் குளிர்மலை வெள்ளத்திலேயே எங்களை காப்பாற்ற வரல ஆனும் உள்ள பாதுகாப்புங்கிறேன் ஒரு வேலை வெடிச்சு செதறனா இன்னைக்கு என்ன பார்ப்பாங்க கிட்ட வருவாங்களா ஸ்டெர்லைட்டில் ஒரு பிரச்சனை வருவாங்களா கிட்ட பின்ன அப்படியே நீங்க தெருவுக்கு தெரிய என்ன மாதிரி ஊர் ஊரா போனீங்களா அப்படின்னா எத்தனை வீடு இடிஞ்சிருக்கு எவ்வளவு பள்ளிக்கூடம் இடிஞ்சிருக்கு எவ்வளவு விளைநிலம் பாதிக்கப்பட்டிருக்கு எவ்வளவு சாலை பழுதாயிருக்கு எல்லாம் தெரியும் மக்கள் எவ்வளவு வாழ்விடத்திலிருந்து வாழ்வாதாரத்திலிருந்து நிக்கிறாங்க நீங்க சாலையில் சாலைகள் ஒரு ஓரத்தில் கூடாரத்தை போட்டு பாதிக்கப்பட்ட இடங்களை படத்தை எடுத்து ஒட்டி வச்சு பார்வையிட்டு போற நீங்க நீங்க அதை டெல்லியிலே இருந்துகிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும் அனுப்பியிருப்பாங்க அங்கே இருந்து பார்த்துட்டு போயிடலாமே இதை தான் நாங்க செத்த போது கன்னியாமுரியில பிரதமர் வந்து பார்த்தாரு அதே தான் நிர்மலா சீதாராமன் பார்த்துட்டு போறாங்க அவங்களுக்கு நாங்கள் ஒரு உயிரே கிடையாது எங்களுக்கு உணர்வும் கிடையாது உயிரும் கிடையாது உரிமையும் கிடையாது நாங்கள் வெறும் ஓட்டு அவன் என்னை வச்சிருக்கிறது என் வரிக்கும் என் நிலத்தின் தான் நான் வரி கட்டுறேன் அது தேவைப்படுது என் நிலத்தில் நிறைய வளம் இருக்கு ஏன்னா நான் பூர்வீக குடி இந்தியாவில் இவ்வளவு பெரிய நிலப்பரப்புல எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் தான் இருக்கு அதனால என்னை வச்சிருக்கான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நீ கங்கை படுகைகளை மீத்தண்ணி தென் இருக்கா இல்லையா காவிரி படுகையில் இருக்கு தோன்ற கங்கை படுகையில இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா இருக்கு ஏன் தோன்றல மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் தொடங்கி ஒரிசால முடியுது நாடங்களும் பல்வேறு நிலப்பரப்புகளில் மாநிலங்களில் மலைகள் இருக்கு அங்கேயெல்லாம் நடத்த முடியாத நீற்றின் ஆய்வை ஏன் தேனியில மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும் ஏன் குடையிற ஏன்னா அவனுக்கு ஆள் இருக்கு எனக்கு இல்லை இவ்வளவுதானே அதுக்கு மேலே என்ன பேசுறீங்க விடுங்க

எல்லாரும் கோயிலை வீடை கட்டி திறப்பாங்க கோயிலை கட்டி திறப்பாங்க நம்மளால திறந்துட்டு கட்டுறாரு கோயிலை கட்டிட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா நீங்கள் சொல்ல முடியுமா என்கிட்ட கட்டி முடிக்கப்பட்டிருக்குன்னு முதல் தளம் கட்டப்பட்டிருக்கு மீதி எல்லாம் செட்டு தானே செட்டு தானே செட்டா இல்லையா நம்ம ஐயா அவசர அவசரமாக ஓமந்து ராமசாமி இப்போ மருத்துவமனை இருக்கு நம்ம தாத்தா பேர்ல அதை வந்து சட்டசபையாக திறந்தது அப்படி தான் மேலே தோட்டா தண்ணி வச்சு போட்டு தான் திறந்தார் அப்படி தான் செட்டு போட்டு தான் திறந்துருக்காரு இனிமே தான் கட்டுவாங்க நான் அதை முதல்ல சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திறப்பாருன்னு அவரால் கட்சி முடிக்க முடியல ஆனால் கட்டின வரைக்கும் வச்சு திறந்துட்டேன் அவர் நிலைமை என்ன உள்ள போனாரா தொட்டு தரிசிச்சாரா அவர் ஒரு மனுஷனாவது நாட்டின் பிரதமராக நடத்தவனா மனிதனாவது நடத்தினாங்களா இந்த சனாதன தர்மம் பேசின பெருமக்கள்லாம் எங்க நாட்டின் முதன்மை அமைச்சருக்கே இந்த நிலைமை அப்படியே பிரசாத் லட்ட கொடுத்துக்கிட்டே வரும்போது அவரை தாண்டி போய் நீ ஆதித்யநாத் யோகி கொடுக்குற அப்படின்னா பாத்துக்கோங்க எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நீ இளிமகன் இளிமகன் தான் நாட்டின் முதல் குடிமகளாவே ஆயிட்டாலும் நீ தான் நீ வந்து விதவை தான் உன்னை கோயிலுக்குள்ள விட மாட்டான் உன்னை பாராளுமன்ற கட்டடம் திறக்க கூப்பிட மாட்டான் நாட்டின் முதல் குடிமகனா இருந்து ராம்நாத் கோயிலுக்கு நிலம என்ன கோயிலுக்குள்ளே போனார மரத்து நிழல்ல இருந்து தானே வளர்த்துட்டு போனாரு அப்புறம் இந்தியாவின் முதல் குடிமகனுக்கே தீண்டாமை இருக்குறங்க என்னங்க சகோதரத்துவோ சமத்துவம் வேற்றுமையில் வெற்று வார்த்தை பத்தியல இது சனாதன தர்மமா கர்மமா அவ்வளவு பெரிய ஒருத்தர் வச்சுக்கிறோம் நமக்கு பிடிக்குது பிடிக்கல நாட்டின் முதன்மை அமைச்சர் இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிறவரே நீ அவளை அவமதிக்கிற ஒரு பத்தாண்டு ஆட்சி செய்த பிரதமர் மக்கள்கிட்ட தானே வந்து பார்க்கணும் கோயில் கோயிலாக போய் கும்பிட்டுருக்கார குஜி அந்த சாமியெல்லாம் ஓட்டு போட போது அதுவாக பூத்தேஜென்ட்டு இல்லை என்ன கதை எது இது என்ன சொல்லுங்க சொல்லுங்க ஐயா நான் கேட்குறேன் மோடி கிட்ட ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்தீங்க தனுஷ்கோடியில் போனீங்க அங்கே ராமர் வந்து நின்னார் தண்ணி குடித்தார் அங்கெல்லாம் அந்த தீர்த்தம் இருக்குங்கிறீங்க அங்கே ராமர் பாதை இருக்குங்கிறீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போகிறீங்க நேராக அயோத்திக்கு போகிறீங்க இத்தனை கோயில் எங்கள் முருகன் கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு கூட வர மாட்டேங்கலையே திருச்செந்தூருக்கு வந்துருக்கலாம் பழனிக்கு போயிருக்கலாம் போயிருக்கலாம்ல அவன் எந்த கடவுள் இல்லையா அவன் உங்கள் பிஜேபி ஆள் ப்ராப்பர்ட்டி அவன் அது ஏன் ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு அதான பிரச்சனை இது சொல்லுங்க சொல்லுங்களே ஒரு ஏன் போகல அவர் அவசர அவசரமாக நாளைக்கு கத்திரா வந்து கும்பிட்டு போப்பான்னு கூட சொல்லுவாங்க என்னவோ ஒன்று

மக்களை பற்றி சிந்திக்கிறவனுக்கு இதெல்லாம் எதுக்குங்க நாங்கள் தான் போய் கும்பிடுறோம் வழிபாடு கும்பிடுறோம் நடக்க முடியலன்னா தூ இது இருக்க அது தோழி மாதிரி வச்சு தூக்கிட்டு போய் கும்பிட வைக்கிறோம் வீட்டிலேருந்து கும்பிடுறோம் எல்லார் வீட்டு பூஜாரையிலையும் முருகன் இருக்கிறான்ல சொல்லுங்க இப்போ என் வீட்டு பூஜரையில் எல்லோரும் இருக்கிறாங்க எங்க க மாயன் இருக்கிறாரு சிவன் இருக்கிறாரு என் குழந்தைம வீரமாகாளி இருக்குது முருகன் இருக்கிறாரு மீனாட்சி அம்மன் இருக்குது என் மனைவிக்கு மீனாட்சி அம்மன் பிடிக்குது அதனால மீனாட்சியை வச்சு கும்பிடுது எல்லாருமே இருக்கிறாங்க இப்போ கோயில் இருக்கிற கடவுளுக்கு தான் சக்தி இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அந்த தெய்வத்துக்கு ஆற்றல் இருக்குன்னா எல்லா வீடுகளையும் பூஜை அரை எதுக்குன்னு ஏட்டால் பதில் வச்சிருக்கீங்களா எடுத்துருவீல கோயிலில் இருக்கிற போய் கும்பிட்டா தான் அருள் கிடைக்கும் அதுதான் இப்ப அங்கே இங்கே இருக்கிற சாமிக்கு ஆற்றலைன்னா பூஜை அறிவு அதுக்கு எடுத்துடலாம்ல நேராக அங்கே போய் கும்பிட்டுக்கலாம்ல ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க தூணில் இருப்பார் துரும்பில் இருப்பார் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா என் வீட்டு பூஜாரிகளையும் முருகன் இருக்கான்ல இதெல்லாம் ஒரு திட்டம் அங்கே அறுபது வயசுக்கு மேலான இலவசம் அப்போ ஐயா ஸ்டாலினை கூட்டிட்டு போவியலை என்ன சிரிக்கிறீங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க அண்ணன் சேகர்பாபுக்கு போடுங்கடா இருக்கு துரட்ட செல்ற நம்பர் நம்பருக்கு கடா ஐயா ஐயா ஸ்டாலினை கூட்டிகிட்டு போவியானே அப்படின்னு கேட்போம் அறுபது வயசுக்கு இதில் இதெல்லாம் ஒரு நல்ல திட்டமாங்க கேட்டாங்களா அறுபது வயசு எங்கள் பெரிய பெரியவர்கள்லாம் தயவு செய்து எங்களை வந்து முருகன் கோயிலுக்கு வழிபடுறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் போடுங்க தங்கச்சிக்கு சொல்றேன் இப்ப சங்கின்னு சொல்றது அவ்வளவு இழி சொல்லு இல்லையே சங்கின நீ இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியது இல்லை நான் தங்கச்சி ஐஸ்வர்யா இருக்கு சொல்றேன் அது வந்து அது தேவைப்படவில்லை தேவை நீங்க என்னை எவ்வளவு விமர்சிக்கிறாங்க அது இல்ல ஒருத்தர் சொல்றாங்க உங்க மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோவப்பட தேவையில்லைன்ற எது கோபப்படுற அம்பாட் பேசிட்டு போறேன் அதில் இருக்கு அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு தெரியும்லாம் போக வேண்டியது என்ன போக வேண்டியது என்ன அதனால் அவர் அவரே சொன்னார்ல வல்லுவரணி நீ என்னதான் காவி போட்டாலும் அவர் மாற்ற முடியாதுன்னு சொன்னது அவர் தான் அது அவர் தான் ஐயா ரஜினிகாந்தெல்லாம் சொல்லியிருக்காங்க அதனால அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டியது இல்லை அவர் ஆதரவர் அவருக்கு விருப்பம்ங்க நான் சொல்லுவேன் அவருக்கு இமயமலைக்கு போக பிடிக்குது போகிறார் அவருக்கு மோடி நண்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நண்பர் அவர் கூப்பிட்டா போவார் அது அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது துக்கிழக்கு விழாவை கூப்பிட்டாலும் போறாரு ஐயா கருணாநிதி விழாவை கூப்பிட்டாலும் போகிறார்ல அப்படித்தான் பார்க்கணும் ஒரு க ஒரு கலைஞனை வந்து நீங்கள் அவரை சுதந்திரமாக எல்லா கலைஞர்களையும் உடன்மை ஒழிய உங்கங்க விருப்பு வெறுப்புக்கு பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது அது தேவையற்றது அதனால் தங்கச்சிக்கு நான் சொல்கிறேன் சங்கின்னு சொன்னால் சொல்லிட்டு இருந்துட்டு போகிறான் அதனால என்ன இருக்குது அது அவ்வளோ பெரிய ஒரு தகதா தகாத வார்த்தை இல்லையா மொத்தமாக மொத்தமாக அறிவிக்கிறது இப்போ எனக்கு வந்து இருபது பெண்கள் இருபது ஆண்கள் இருபது பெண்களுக்கு எந்தெந்த தொகுதி யார் யாருன்னு அதில் தகுதி வாய்ந்த தங்கச்சிகள் தேவைப்படுது அதுக்கு சமூக பிரதிநிதித்துவம் தேவைப்படுது நாற்பது இடம்தான் இருக்குது இரநூத்தி முப்பத்தி நாலில் இது இல்லைன்னா அங்கே நிறுத்தலாம் அங்கே நிறுத்தலான் இருக்குது எல்லாேருக்குமான் முன்னுரிமை கொடுக்கணும்னா ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்குது நான் படுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இப்போ அதில் இருபது பெண்களுக்கான இடத்தை ஒதுக்கிட்டு அப்புறம் மீதி இருக்கிறத நிறைச்சிடலாம் இல்லைன்னா இந்த இடத்துல ஆண் இந்த இடத்துல ஆண் போட்டால் பெண்களுக்கு இடம் திருப்பி இவரை பேக்கணும் நீங்கள் வெளியில் போங்க அப்போ அப்படி கஷ்டம் அதனால பெண்களுக்கு இப்போ ரெண்டு தொகுதி ஒதுக்கி இருக்கு திருநெல்வேலி கன்னியாகுமரி நாகரூல் இப்போ அதனால ஒவ்வொன்றா நான் இப்படி அறிவிச்சிட்டு பொது மேடையில் வச்சு எல்லாரையும் பிப்ரவரி அறிவி அறிவிப்பேன் வாக்குதவி எனக்கா உறுதியாக கூடும்ல நீங்களே பார்க்குறீங்க முன்னைக்கு நான் கவனம் பெற்றுருக்குறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் நீங்க ஒரு தாள் சோர்வொட்டி தான் நான் நாங்கள் கூட்டத்துக்கு ஓட்டுறோம் நேற்று சுரண்டையில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இன்னைக்கு கோயில் வந்து பாருங்க ஒரு தாள் சோர்வட்டிக்கு எத்தனாயிரக்கணக்கான மக்கள் கொடுறாங்கன்னு பாருங்கள் அதில் இந்த பக்கம் இந்த பக்கம் எத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அவர் குவிஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்கள் எதிர்பார்ப்போடு ஒரு கனவோடு நிற்கிற இளைஞர்களில் பாருங்கள் மாறுதல் இருக்கும் அதனால் நான் வந்து இந்த பல தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு சோசியம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல இவர் கொஞ்சம் இந்த வாட்டி வளருவார் இவர் அவ்வளவு போகாது இவர் முந்துவார் இவர் பிந்துவார் அதனால் களத்தில் நிற்கிறால் நான் தான் அது வெள்ளமோ புயலோ மழையோ போரோ போராட்டமோ சாவோ சந்தோஷமோ எல்லா இடத்துலையும் நிற்கிறது நான் தான் ஆனால் எனக்கு தெரியும்ல என் மக்களின் மனநிலை என்னன்னு நாட்டை காப்பாற்றணுங்கிறது தான் இந்த நாட்டை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் இருந்து எப்படியாவது காப்பாத்துங்கிறது தான் பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆண்டுட்டாரு காங்கிரஸ் பத்து வருஷம் ஐயா மோடி அனுட்டார் பிஜேபி என்ன நீங்கள் மாறுதலை அல்லது வளர்ச்சியை ஆயில் நம்ம வாழ்நாளில் இருபது ஆண்டுங்கிறது பெரிய காலம் என்னத்தை பார்த்தீங்க நீங்கள் இந்திய நாட்டின் குடிமகன் தானே இந்த நாட்டின் உங்களுக்கென்று இது என்னது அப்படின்னு சொல்ல ஏதாவது இருக்கா நான் கேட்குறது பரிசோதனை உங்கள்கிட்ட கல்வி உங்கள் இருக்கா மருத்துவம் இருக்கா டிரான்ஸ்போர்ட் ஏர்போர்ட்டு துறைமுகம் மின் உற்பத்தி ஏதாவது ஒன்று இருக்கா எல்லாமே தனியார் மயப்படுத்தப்பட்டுருச்சு நாடு நாட்டு மக்களுக்கானதா நாளை இந்த முதலாளிகளுக்கானதா சொல்லுங்கள் இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்களுக்கு வேலை செய்கிறாங்களா முதலாளிகளுக்கு வேலை செய்கிறாங்களா மக்களுக்கும் அந்த முதலாளிகளுக்கும் இடையில தரகர்களாக தானே இருக்கிறாங்க புரோக்கர்களாக தானே இருக்கிறாங்க சரி வெளிநாடுகளில் இருந்து அந்நிய முதலீடாக கொண்டு வரீங்க முதலீட்டாளர் இழுத்துட்டு வரீங்க முப்பதனாயிரம் கோடி முதலீடு எங்கே முதலீடு செய்வீங்க எந்த தொழிலில் முதலீடு செய்வீங்க இப்போதான் அணில் அகர்வாலை கொண்டாந்து திறந்தீங்க ஸ்டெர்லைட்டை அதையும் முதலீடுன்னு தான் சொன்னீங்க அதையும் வளர்ச்சின்னு தான் சொன்னீங்க அப்படிதானே தானே சொன்னீங்க சிப்கார்டெல்லாம் வளர்ச்சின்னு தான் கொண்டாந்தீங்க அந்த முதலாளி யார் அந்த சிப்கார்டு தொழிற்சாலைகளில் எந்த விதமான எப்படிப்பட்ட தொழிற்சாலை இருக்குது அதில் எத்தனாயிரம் பேர் இந்த நிலத்தின் மகன் வேலை செய்கிறான் இப்போ நீ மறுபடியும் அந்த தொழிற்சாலையை கொ அவனை கொண்டு வர முதலீடு எங்கே என் நிலத்தில் நிலம் யாருது நிலம் யாருது நீங்க முதல்வர்களா பிரதமர்களா ரியல் எஸ்டேட் புரோக்கர்களா என் நிலத்தை பறித்து முதலாளிகிட்ட கொடுப்பா அது என்ன முதலீடு யாருக்கான வளர்ச்சி நாட்டுக்கு மக்களுக்குமான வளர்ச்சியா இல்ல முதலாளிகளுக்கான வளர்ச்சியா நாங்கள்லாம் செத்த பிறகு யாரோட வளர்ச்சியை செய்ய போகுது எங்க பணத்துக்கா யாருக்கு இது அதெல்லாம் கொடுமை இது ஒரு சிறு வளங்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாடு எவ்வளவு உயலகத்தில் திறந்த நாடாக இருக்குது தென்கொரியாலாம் பயணம் பண்ணி பார்த்துருக்கீங்களா சாலை எப்படி இருக்கு மின் உற்பத்தி விநியோகம் எப்படி இருக்கு கல்வி எப்படி இருக்கு உலகத்தில் கல்வியில் முதல் இடத்துல தென்கொரியா இருக்கு அதனுடைய நிலப்பரப்பு அதனுடைய வளம் என்னது என்ன இந்தியாவினுடைய நிலப்பரப்பு வளம் என்ன மனித ஆற்றல் என்ன அறிவாற்றல் என்ன அங்கே அரசியல் வேற ஆன்மீகம் வேற இருக்கு இங்கே ஆன்மீகமே அரசியலாக இருக்கு சாமி தான் எங்களை காப்பாற்றணும் நீ எல்லாரும் சேர்ந்து சாமியை காப்பாற்றவே போராடி சாமியை கும்பிட இலவச தரிசனம் அறிவிக்கிறீ மனநிலை என்ன மனநிலை என்ன இறைவனை அது என்ன ஐபிஎல் கிரிக்கெட்டா காத்து கட்டணம் டிக்கெட் வாங்கிட்டு விளையாட்டு பாக்குறதுக்கு அதுல என்ன செல்வந்தனுக்கு சிறப்பு தரிசனம் அவனை படைத்தவன்தானே என்னையும் படிச்சிருக்கா என்ன அவனையும் ஒன்னா தரிசிக்கிறதா ஜனநாயகம் ஏதோ ஒன்று இவர்கள்ட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும் அதுதான் எங்கள் நோக்கம் எங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் இல்லை ஆள் மாற்றம் இல்லை அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் தான் எங்கள் கனவு அதை எடுத்து வச்சு பேசுவோம் எப்படிப்பட்ட அமைப்பு மாற்றம் எப்படிப்பட்ட அரசியல் மாற்றம்ங்கிறத பாராளுமன்ற தேர்தலில் எடுத்து வச்சு பேசுவோம் இப்ப நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் தேர்தல நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு பத்து ஆண்டுகளை உயர்ந்த பதவி கொடுத்தீங்க தேர்தல தோற்று போன அருண்ஜேட்லி எதுக்கு நிதியமைச்சர் கொடுத்தீங்க தேர்தல தோற்று போன நின்று மக்களை சந்திக்காத சைசங்கர் சுப்ரமணியனுக்கு எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க தேர்தலில் நின்று வென்ற எத்தனை பேர் வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள நினைக்கிறான் மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெறாதவனுக்கு எப்படி அவனை ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்தீங்க இது என்ன மாதிரி அமைப்பு அருண்ஜேட்லி ஒன்றரை லட்சம் வாக்குல தோக்கடிச்சான்ல அவன் அமைச்சரா வந்து எங்களை நிர்வாகம் பண்ணிக்கிற கூட மக்களுக்கு கோபம் அவர் வந்துடக்கூடாதுன்னு கூடாதுன்னு அப்ப நீ ராஜ்யசபா உறுப்பினராக்கி வைக்கிறது பிரச்சனை இல்லை மறுபடியும் எங்க மேல அதிகாரத்தை செலுத்துற அமைச்சர் பதவி எப்படி கொடுத்தா நீ அப்ப எங்க மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு மக்களுக்கு எதிரான துரோகம் தான் ஜனநாயகத்துக்கு எதிரான துரோகம் இல்லையாது வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் ஓட்டு போடுறீங்கல்ல இது குடியாட்சி தானே குடிமக்களின் தலைவர் யார் திரௌபதி முர்மு ராம்நாத் கோயிந்து மக்கள் தேர்வு பண்ணாங்களா மக்களால் தேர்வு பண்ணப்பட்டவர்கள் தேர்வு பண்ணாங்களா ஒரு வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் ஓட்டு போடுற மக்கள் குடியாட்சியின் தலைவர் குடியரசு தலைவரை தேர்வு செய்ய மாட்டாங்களா நீ ஏன் அப்படி வைக்கல எலெக்ஷனு எம்எல்ஏவா சேர்ந்து ஓட்டு போட்டு நீ தீரங்க உங்க வசதிக்கு இது என்ன மக்களாட்சி அப்படியே வச்சு பாருங்க நீ ராஜசபா உறுப்பினராக வச்சுக்க சச்சின் டெண்டுல்கரை வச்ச இப்ப எங்க ஐயா இளையராஜாவை பெருமைப்படுத்த கூட்டி போயிருக்க ஒன்னும் சொல்லல தம்பி எல் கணேசன் முருகன் வந்து தோத்துட்டாரு அவரை மாநிலங்களவை உறுப்பினராக கொண்டே மந்திரியா அப்படி மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வெற்றி பெறாதவர்களுக்கு மந்திரி உதவி இல்லை மாநிலங்களை உறுப்பினராக இருக்கலாம் அதனாலதான் தப்பா இருக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஸ்டாலின் அரசு ஒரு திட்டமோ சட்டமோ போட்டால் ஆளுநர் கையில் திடுறதில்லை எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத வலிமை ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநர் அவருக்கு எப்படி இவ்வளவு அதிகாரத்தை அவர் கையெழுத்து போட்டா தான் எட்டு கோடி மக்களின் உரிமை அவர்களின் நலன் பாதுகாக்கப்படும்னா இது என்ன ஜனநாயக நாடு மக்களாட்சி நாடு இது அப்ப இந்த அமைப்பு தப்பா இருக்கு ஆங்கிலத்தில் சிஸ்டம் நாங்க அமைப்பு தப்பா இருக்குங்கிறோம் வாக்கு எந்த மாத்த முடியல நீ நேர்மையான தலைவன் நேர்மையா சந்திக்கிறேன் உலகத்தில் இந்த நாட்டில் வாக்கேந்திரம் இருக்கு சொல்லுங்க தம்பி இந்தியா நைஜீரியா பங்களாதேஷ் பங்களாதேஷ் கைவிட்டுச்சா இல்ல இப்போ இந்த தேர்தல வாக்சீட்ல தான் நடக்குது இப்ப நடந்தத ரெண்டே ரெண்டு நாடு தான் உலகத்தில் வச்சிருக்கு ஒன்னு நைஜீரியா இன்னொன்று இந்தியா ரெண்டுமே ஊழல்ல பெருத்த நாடுகள் இந்தியாவுக்கு வாக்குப்பெட்டியை தயாரிச்சு கொடுக்கிற நாடு ஜப்பான் மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் இந்திய எலக்ட்ரானிக் கார்ப்பரேஷன் ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து தயாரிக்கும் உனக்கு தயாரிச்சு பெட்டியை கொடுக்குற ஜப்பான் வாக்கு சீட்டில் பதிவு செய்யுது உலகத்தில் எல்லா நாடுகளும் வாக்குச்சீட்டு முறையில் இருக்கும்போது நீ மட்டும் இந்த இலவப்பு கட்டிபிடிச்சு அழுகிற என் தங்கச்சி நீட்டு தருவு எழுதும்போது தோடு இருக்குல்ல அது எவ்வளவு பெருசு இருக்கும் அதுக்குள்ள பிட்ட கொண்டு போயிடுவான்னு நீ சொல்ற மூக்குத்திக்களை கொண்டு போயிடுறான்னு கலட்டச்சிடுற தலைமுடியை விரித்து போட சொல்ற துப்பட்டாவை எடுக்க சுடுற உள்ளாடையே கலட்ட சுடுற இதுவரை சுடிதாரில் இருந்தா இதுவரை வெட்டுற வெட்டி தூக்கிடுறேன் இதுகளையெல்லாம் விட்ட கொண்டு போயிட முடியும்னு சொல்ற நீ அந்த வாக்கு எந்த இடத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது என்னை நம்புங்கிற இப்ப என் அலைபேசிய டெல்லியில இருந்து ஒட்டு கேட்கிறாங்களா இல்லையா என் கையில இருக்குது நான் உங்க கூட தானே பேசுறேன் அவருக்கு எப்படி பதிவாகுது சொல்லுங்க தம்பி பதிவாகுதா இல்லையா ஆகுது இல்ல அப்ப இந்த வாக்கு எந்த நீ நீ ஒண்ணும் செய்ய முடியாது ஹாக் செய்ய முடியாது இவங்களை மாதிரி ஒரு கொள்ளக்கூட்ட தலைவங்களை நீங்க உலகத்தில் பார்த்திருக்கீங்களா நீ நேர்மையான தூக்கிச்சுட்டு அது நூறு சதவீதம் கூட வெள்ளட்டும் எனக்கு அதுல இல்ல ஆனால் இந்தியாவை என்னால காப்பாற்ற முடியாது என் நாட்டை நான் காப்பாற்ற முடியும் என் வீட்டை காப்பாற்றணும் என் நாட்டை காப்பாற்றணும் நான் வெல்லணும் என்னை இந்தியா முழுமைக்கு இங்கே பாரதிய ஜனதா வெல்றதை நான் தடுக்க முடியாது ஆனால் என் மாநிலத்துக்குள்ள இல்லாமல் ஒழிக்க முடியும் காங்கிரஸும் இந்த பாரதிய ஜனதா என் நாட்டுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன் அதனால ஒழிக்கணும்னு நினைக்கிறேன் அதை தான் என்னால் செய்ய முடியும் என் கோட்டைக்குள்ள நுழையாமல் நான் வாழும் வேலும் வச்சு நின்று போர் செய்ய முடியும்னு நான் நம்புறேன் ஒரு முறையெல்லாம் பாரதிய ஜனதா இந்த நாட்டு ஆள்ற நிலைமை தான் நீங்கள் இந்தியாங்கிற ஒரு நாடை நீங்கள் மறந்துட வேண்டியது தான் இருக்காது இந்த அந்த செக்ஷன் செக்ஷன் எண்களை எல்லாம் பாக்குறீங்கல்ல அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லைங்க ராமர் கோயில் இருந்தா போதும் அதை வச்சு நாடங்களும் பல கோடி பேர் வேலை இல்லாம இருக்காங்க ஜெய் வெள்ளம் பெரும் வெள்ளத்துல மக்கள் எல்லாம் ஜெய சிரம் அநியாயமா நடந்துருச்சு ஜெய் சிறீரா இதே தாங்க பதில் என்னங்க எதுக்கெடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீராம் என்னங்க அந்த மணிப்பூர்ல ரெண்டு பெண் கற்பழிச்சு குத்தி வச்சு கொளுத்திட்டாங்க ஜெய் ஸ்ரீராம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதே ஜெய் ஸ்ரீராம் வச்சு தான் ஒழிக்கணும் அவருடைய அவருடைய கையில் இருக்கிற வில்லம்பு அதை வச்சு தான் கொல்லணும் வேற வழியே கிடையாது வேற ஏதாவது கேள்வி இருக்கா